இன்னைக்கு ரொம்ப ஒரு அழகான பறவையை பத்தி உங்ககிட்ட பேச போறேன். Flamingo. பார்க்கும்போதே கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியா இருக்கும்ல. ஏன்னா அந்த பறவைகள் முக்காவாசி நேரம் நம்ம பார்க்கும்போது தண்ணியில தான் இருக்கும். அதோட ரிஃப்ளெக்ஷன் கூட அவ்வளவு அழகா இருக்கும். Flamingo நம்ம பார்க்கும்போதெல்லாம் என்ன கலர்ல இருக்கு? ரொம்ப லைட் பிங்கிஷ் டோன்ல தானே இருக்கு. ஆனா Flamingo பிறக்கும் போது அந்த கலர் கிடையாதான். அது பேபியா இருக்கும்போது ரொம்ப லைட் கிரே டோன்ல தான் இருக்கும்னு சொல்றாங்க. ஸோ இன்பில்டாவே அந்த கலர் இல்லை, ஆனா அந்த கலர் வளர்ந்ததுக்கு அப்புறம் வந்துருது. எப்படி? பொதுவாகவே ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதுதான் நம்ம பாடியில ரிஃப்ளெக்ட் ஆகணும். அதே தான் ஃப்ளெமிங்கோக்கும். Flamingo அதிக நேரம் உப்பு தண்ணியில தான் அதோட நேரத்தை செலவிடுது. அந்த தண்ணியில கிடைக்கிற பாசி, உப்பு, இறால் இதை சாப்பிட்றதுனால அது உடம்புல அதிகமா பீட்டா கேரட்டின் சுரக்குது. அதனாலதான் அந்த கலர் ஃப்ளெமிங்கோக்கு வருது. எப்படி வேல்ஸும் டால்பின்ஸும் தூங்கும் போது அதோட பாதி பிரெயினை ஷட் டவுன் பண்ணிடுமோ அதே மாதிரி ஃப்ளெமிங்கோவும் பண்ணுதான். Flamingo பொதுவாகவே தலைகீழாக தான் உணவை சாப்பிடுது. தூங்கும் போது கூட தலையை திருப்பி அதோட முதுகு பக்கம் வச்சுதான் தூங்குது. ஒத்த காலில் தான் முக்காவாசி நேரம் நிக்குது. ஏன் ஸ்பெசிமனா நீங்க மியூசியம்ல பாக்குற Flamingo கூட ஒத்த காலில் தான் நிக்குது. ரொம்ப வருஷமா ஆராய்ச்சியாளர்கள்லாம் ஏன் Flamingo ரொம்ப நேரம் ஒத்த கால்லயே நிக்குது, ரெண்டு கால்ல நிக்கலாமே அப்படின்னு ஆராய்ச்சி செஞ்சுதான் இந்த விஷயத்த கண்டே பிடிச்சிருக்காங்க. Flamingo ரொம்ப நேரம் இருக்கிறது ஈரமான இடத்துல, அதுவும் குளிர்ச்சியான ஒரு இடத்துல. ஸோ அது ஒத்த காலில் நின்று ஒரு காலை தன்னோட உடம்போட சேர்த்து வைக்கிறது மூலமா அதோட பாடிக்கு அந்த வெப்பத்தை சரிசமமா பகிர்ந்து கொடுக்குது. அது மட்டும் இல்ல, ஒத்த காலில் நிக்கிற ஃப்ளெமிங்கோவை அட்டாக் பண்ண ஏதாவது வந்தா சட்டுன்னு பறந்துடுதான். அதுக்கு இந்த ஒத்த காலில் நிக்கிறது அவ்வளோ எனர்ஜி தருது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி சூடான இடத்துல Flamingo நிற்கும் போது பாத்தீங்கன்னா ரெண்டு காலில் தான் நிக்குதாம். இந்த Flamingo அதிகமா எங்க இருக்கு? அதிகமான வெப்பநிலை இருக்கிற நாடுகள்ல தான் இருக்கு. முக்கியமா ஆப்பிரிக்கா, சவுத் அமெரிக்கா, கரேபியன், ஏன் இந்தியால கூட முக்கியமா வேடந்தாங்கல்ல கூட அடிக்கடி Flamingo சைட் பண்ண முடியுது. நீங்க வேடந்தாங்கலுக்கு போனீங்கன்னா Flamingo இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்க.